யார் இவரு?
எப்படி சொல்றது,
யாரு நாகநாதனா?
அண்ணனை சொல்றேங்க, அண்ணன் கட்சிய
அதான் இப்ப நான் இப்ப நாம் தமிழர் கட்சி வளர்றதும் அழிகிறதும் யார் கையிலன்றீங்க?
அவர் கையில தான் இருக்கு.
சீமான் கையில தான் இருக்கு.
ஆமா, இருந்தா இல்ல போ, இருந்தா இல்ல போ, வந்தா வரலான்னு போயிட்டு வெளில போயிட்டு.
ஆ இருந்தா இது இல்லாட்டி போ. ஏங்க உண்மையிலே எனக்கெல்லாம் இவர் மகேந்திர விஷயத்துல ரொம்ப வேதனைங்க, பாவம்.
ஆமா ஆமா,
அதை அவரை பத்தி பேசாதீங்கடா. அவன் ஆளாளுக்கு இந்த விஜய கணேசன் என்ன தெரியும்?
ஏதோ பேட்டி கொடுத்துருக்காரு போல.
பதிவு பதிவு இப்படி போடுறேன்.
அதெல்லாம் தப்பு.
ஆ
நானும் சொல்றேன், பொன்ராஜ் ஒரு பதிவு போட்டாப்ல.
ஆ
பொன்ராஜ் என்ன போட்டாப்லன்னா, ஐயா அதாவது அவங்க அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் வெறுப்பு அதெல்லாம், அவங்க வெளியே போயிட்டாங்கன்னா வெளியே போனா நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்ற மட்டும் சொல்றாங்க.
ஆ விமர்சனம் பண்ணக்கூடாது.
ஏன் அவனோட மனநிலை என்னவோ நம்மளுக்கு என்னங்க தெரியும்?
ஆ அவருடைய மனநிலை நமக்கு அப்ப இருக்கும் போது அவர் தான் முக்கியம்.
அவர்னா முட்டாளா கட்சி விட்டு?
அவர் அவர் இல்லாம ஏதாவது நடுக்கணுங்களாடா பூரா.
ஆ
ஆ ஒரு மனுஷன் இல்லைன்னு அப்படி பேசுவீங்களா?
இல்ல, அவரு அவ்வளோ பெரிய பதவியை விட்டுட்டு அவ்வளோ நெருக்கமா அண்ணன் கூட இருக்க ஒரு ஆள் வெளியே போறாருன்னா சும்மா யாராவது போவாங்களா?
ஆ ஆ இப்ப நம்மகிட்ட இப்ப நம்மகிட்ட நம்மகிட்ட அன்னைக்கு பேசினார்ல, உங்க தொகுதியில வந்து நான் சொல்ற ஆளை தான் செயலாளராக போடணும், நான் சொல்ற ஆளை தான் வேட்பாளராக போடணும், அப்ப நான் சொல்றதை மீறி நீங்க செயல்படுவீங்களான்னு கேட்கிறாரு.
ஏதோ பேட்டி கொடுத்துருக்காரு போல இருக்குது. ம் ம்
இங்க என்ன நடக்குதுன்னு அவருக்கு என்ன தெரியும்?
நான் அதான் சொல்றேன்.
ஆ நீ ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து போடுவீங்கன்னா இங்க உள்ள ஆள் எங்களுக்கு பரிச்சயமானாலும் எங்களோட களமாடின ஆளை போடுங்க.
அவரு ஆமாங்க, நாகநாதன் யாரும் நம்மளுக்கு தான் தெரியும், விஜய் கணேஷ் யாரும் நம்மளுக்கு தான் தெரியும், குமரவேல் யாரும் நம்மளுக்கு தான் தெரியும்.
ஆ சரியா.
இங்க இருக்கவங்க இங்க இருக்கவங்கள பத்தி தெரியும்.
ஆ சும்மா அதாவது அவர் பேசுனதுல எனக்கு அங்கேயே எனக்கு உண்மையிலே எந்திரிச்சு வெளிநடந்து ரொம்ப கோவம் எனக்கு பேசவே முடியல.
இன்னொரு காமெடி என்ன கேட்டீங்கன்னா, அண்ணன் என்ன பேசினாரோ அதுல ஒரு இது கூட மறைவு ஒரு இது மாற்றம் இல்லாம அதே தான் அன்பு தென்னரசு பேசுறாரு.
ஆ அன்பு தென்னரசும் பேசுனது அதான். இவர் அந்த ஆள் பேருனா கதிர கதிர் ராஜேந்திரன் குடிச்சு சுடுகாட்டில் படுத்து கிடந்தார்.
கதிராஜன் பேசுறதா.
எங்க கதிர் ராஜேந்திரன் சொந்தக்காரே, கதிர் ராஜேந்திரன் சொந்தக்காரே, ஊர்க்காரே, ஒரே ஜாதிக்காரே, அவங்க ஒரே ஏ இப்போ இருக்கிற குடியிருக்க ஏரியா கூட வில்லி வளசரவாக்கமா வில்லிவாக்கமா அங்கேயே குடியிருக்கான் அந்த பையன்.
நான் என்ன தெரியுமா சொல்றேன், கதிராஜ் கீழே வந்து
அந்த பையன் சொல்லி அழுவேன், இந்த ஆள்லாம் இந்த ஆள்லாம் ஒரு ஆளாகும்.
கீழே கீழே வரும்போது கீழே நிற்கும் போது நான் வரும்போது அவர் என்ன கேட்டார்னா, தம்பி உன்னை பாதுகாப்பு படையில போடுறாம அந்த தம்பின்னு கேட்டார்.
ஆ ஆ
நான் சொன்னேன், பாதுகாப்பு படையில எவ்வளவு அறிவா கேட்கறாங்க பாருங்க.
ஆ ஆ ஆ
நான்லாம் அவர் அறிவா கேட்கிறேன். நான் சொன்னேன், ஒரு படையை எங்களுக்கு வேணாண்ணே, பத்து வருஷம் உழைச்சதுக்கே எங்களுக்கு என்ன நிலைமை தெரிஞ்சு போச்சு, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்
ரெண்டாவது சொன்னேன், இங்க வந்து கலர் சட்டையும் லெனின் பேண்ட் போட்டவங்க தான் இங்க மரியாதை.
ஆ ம் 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 ம்
அண்ணன் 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 உங்களுக்கு ஜாலரா அடிக்கிறான் பாருங்க, அவனுக்கு தான் இங்க மரியாதை.
ம்
அடுத்தவனை காட்டி கொடுக்குற மாதிரி அவனுக்கு தான் இங்க மரியாதை. எப்படியே சொன்னேன்.
ம் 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 யார்கிட்ட?
எங்களை மாதிரி எதிர்பார்ப்புல உழைக்கிறவங்களாம் இங்க எங்கேயும் மரியாதை கிடையாது. அப்படின்னா கதிராஜன்ட்ட
கதிராஜன்.
நீங்க நம்ம எதிர்பார்க்காம உழைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு யாருக்கும் எந்த மரியாதையும் கிடையாது, அந்த அங்கீகாரமும் கிடையாது அப்படின்னு. நீ கரெக்டா சொல்லு தம்பி, நீ கரெக்டா சொல்லு தம்பி, நீ நீ கரெக்டா சொல்லு தம்பினாரு.
ஆ
நான் கரெக்டா சொல்லி என்ன ஆக போகுது, சொல்லணும் என்ன ஆக போகுது, அது எங்கேயும் போய் சேர போறது இல்லை.
ம் ம் உங்கள்கிட்ட தாங்க சொல்கிறேன். அவர் மகேந்திரனுக்கு ஃபோன் போட்டு அரை மணி நேரம் பேசினேங்க.
ம்
என்னண்ணே ஆச்சு என்னண்ணே, பாவம் உண்மையில ரொம்ப சங்கடம் இல்லாத எப்படி இருந்திருப்பார் நகமும் சதையுமா.
ம்
அப்படி ஆளை வந்து இப்படி இவங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாமா? கட்சியை விட்டு போனா போகட்டும்ன்றது, ஆ இது எதிரி என்னைக்கா இருந்தாலும் வெளிப்படுவான்ன்றது என்னடா என்ன என்னடா நீங்க இப்படி இதெல்லாம் மனுஷன் மனசாட்சி இல்லாத மண்ணாங்கட்டிகளை வச்சுக்கிட்டு என்ன போயிட்டாருன்னா அவரை பேசக்கூடாது, அவர் வெளியே போயிட்டாருன்னா அவரை போய் இவர் பேட்டியில் அவங்க தேவை இருந்திருக்கு, தேவை இருக்கு போயிருக்காங்க, அவங்க எதிர்பார்த்தது கிடைக்கல.
ஆமா ஆமா பெரிய ஆமா இவங்க இவங்க தான் கொடுத்தாங்க.
ஆ
ஆமா இவங்க தான் கொடுத்து உதவி பண்ணாங்க.
ஆ இவர் சொல்றாரு சீமான் பேட்டியில.
ம்
ம்
ஏங்க நான் சொல்றேங்க, இப்ப சீமான் அண்ணன் வந்து எதிர்பார்ப்பு இல்லாம வேலை செய்யறாரா?
ஆ அதான் சொல்றேன், உண்மைதான்.
சீமான் அண்ணன் வந்து நான் தான் முதல்வர் தான் இது பண்ணிவிட்டேன், நான் முதல்வர் அதை பண்ணிட்டேன், நான் முதல்வர்னா அவருக்கும் அந்த முதல்வர்ன்றதுக்காக அவரும் போராடுறாரு.
ம் ம் ம்
அவரும் அவருக்கும் ஏங்க இப்போ அன்பன் என்ன சொல்றாரு, நாம் Tamil ஒரு வார்த்தை போதும், தன்னை முன்னிறுத்தாம வந்து வேலை செய்யறாரு.
ம்
எதுக்கு வேலை செய்யணும்? நான் இப்போ கவுன்சிலர் எலெக்ஷன் நிக்கிறேன்னா நான் யாரும் அங்க இருக்க மக்கள் என் மூஞ்ச பத்து தடவை போட்டோ போட்டு பேனர் போட்டு போஸ்ட் போட்டு வச்சாதான் பத்து பேர் தெரியும் இஸ்மாயில் உதா இஸ்மாயில் உதா இஸ்மாயில்ன்ட்டு.
ம் ம்
நாளைக்கு தான் ஓட்டு கேட்க போக முடியும்.
ம் ம்
நான் தான் இவர் தொகுதி செயலாளர், இவர் மாவட்ட செயலர் போட முடியும். எதுவுமே கிடையாது, யாரு போட்டோ கிடையாது.
ம்
வெறும் நகர் நாம் Tamil வச்சுன்னா வெறும் நாம் Tamil வச்சு ஓட்டு போடுறாங்களா?
ம்
ஏங்க இப்போ ஆயிரம் ஓட்டு இருக்குங்க, அதுல வந்து நூறு ஓட்டு சீமானுக்கு போடுவாங்க, நூறு ஓட்டு நம்மளுக்காக போடுவாங்க.
ம் ம் ம்
இவர் இன்னார், இவரு இவர் ஒரு பையன், இவரோட தம்பி, இவரு இவருடைய ஜெமிலாவோட புருஷன், பயாஸ் தம்பி, இப்ராஹிம் பையன், இவங்க அவ்வளவு பேர் இருக்கிறாங்க.
ம் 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 ஆ இல்லை, இவர் இன்னொன்று சொன்னார் தெரியுமா?
ஆ எல்லாமே
அந்தந்த பாகத்தில் அவங்கவுங்க மனைவி பிள்ளைகள் அவங்க அண்ணன் தம்பி சொந்த பந்தத்தை பூரா போட்டு அந்தந்த பூத்தை வந்து ஃபுல் பண்ணுங்கன்னார்ல எட்டு பேர்
ம்
சொன்னார்ல. இப்போ நாங்கள் பூத்தை எட்டு பேர் ஃபுல் பண்ணிட்டு கொடுப்போம், நீங்கள் நோகாமல் நொங்குந்துட்டு போவீங்க.
ம்
எவ்வளோ வேதனையா இருக்கு. எட்டு பேர் நம்ம ஃபில் பண்ணி கொடுத்துட்டு நம்ம
சாத்தியம் இல்லாத வார்த்தைகள்ங்க, சாத்தியம் இல்லாத வார்த்தைகள்.
அவர் எப்படி அப்படி பேசுறாரு?
அதாவதுங்க, அதாவது
ஒரு கட்சியினுடைய தலைவர் ஆகச்சிறந்த அறிவாளி நடத்திக்கிட்டு இருக்கோம், இனத்துக்கு.
அவர் என்ன சொல்றாரு, உங்க அம்மாவை கூப்பிட்டு போங்க, தங்கச்சியை கூப்பிட்டு போங்க, மனைவியை கூப்பிட்டு போங்கன்றாங்க. யார் கூப்பிட்டு போக சொல்றா, யார் வருவா இவர் பேச்சை கேட்டுட்டு?
இது வரைக்கும் நாகநாத மனைவியை கூட்டு வந்திருக்காரா?
ஆ
ஆ
சாத்தியமில்லாது. நீங்க பத்து பேர் பத்து பத்தை நூறு ஆக்குங்க, அதாக்குங்க, இதாக்குங்க, படையை பிடிச்சி.
ஆ இப்போ அவங்க இப்போ என் என் மனைவியெல்லாம் ஓட்டு கேட்க வந்துச்சு. பொங்கல் உங்களுக்கு தெரியுமில்ல, பொங்கல் வைக்க வந்துச்சு, போன வட்டம் பொங்கல் வந்துச்சு, இந்த வட்டம் எங்கே வேணாலும் கூப்பிட்டாங்க.
ஆமா ஆமா
பாவம் அவங்க வேலையிலன்னு வந்துரும் பாவம். ஆ அப்படி இருக்கும்போது நீங்கள் மட்டும் அவங்க உங்கள் மனைவிகளை வந்து ஃபில் பண்ணி அந்த அண்ணன் தம்பி காலில் கையில் விழுந்து கூட, காலில் கையில் விழுகிறோம் சரிதான், காலில் கையில் விழுந்து கூட நாங்கள் அந்த இதை ஃபில் பண்ணி கொண்டு வந்து கொடுத்தா எங்களுக்கு உண்ட மரியாதை கொடுத்துக்காதீங்க.
அதாங்க நான் அன்னைக்கு கேட்டேனேங்க, மதுராந்தகத்துல ரெண்டு நாள் வேலை செஞ்சு முந்நூறு முந்நூத்தி சில்லற பேருடைய பட்டியல் எடுத்துட்டு போனதுக்கு அது என்னன்னு கூட எடுத்து பார்க்கல.
ஆ ம்
அண்ணன் ஃபர்ஸ்ட் வச்சு அழிச்சிட்டு போயிட்டேன்.
ம் ஆ ஆ அப்புறம்
அன்னைக்கே அன்னைக்கே ஒரு போஸ்டிங் அன்னைக்கு ரெண்டு நாள் எல்லாரும் பத்து என்னது தகவல் தொழில்நுட்ப பாசறை எல்லாரையும் வர வச்சு சோறு வாங்கி கொடுத்து.
சரி, இந்த மாதிரி குழுவில் பதிவு போடுறாங்களே ஒரு மகேந்திரனை பற்றி நாங்களும் இடைமறிச்சு அவன் கொடுத்த வேலையை பாரு. அப்புறம் அதை வந்து மற்றதெல்லாம் வந்து அவர் மகேந்திரன் பேசுறதுக்கும் அவருக்கு அண்ணன் பதில் சொல்லுவார், நீங்கள் அவங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கண்டிக்கணும்ல.
ம் இல்லை இன்னொன்னுங்க, அவர் ஒரு பதிவு போட்டாரு ஆதங்கமா இருக்குன்னு சொல்லிட்டு, நம்மளோட உறவோட உறவா இருந்த அண்ணன் இது மாதிரி வெளியே போயிட்டு இருந்தது நினைச்சா ஒரு வருத்தமா இருக்கு, ஆதங்கமா இருக்குன்னு அவர் மண்டலம் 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 கூட அவர் இருந்தாரு, அவர் ஒரு பதிவு போட்டாரா?
ஆ ஆ அவருக்கு அவர் காசு உண்மையில இன்னொன்று தெரியுமா, அவர் காசு எவ்வளோ காசு இருப்பேன்.
ஆ அவர் கூட அவரோட கார்ல போனது என்ன, சாப்பிட்டது என்ன, அனுபவிச்சது என்ன, அண்ணன் பேசுறது என்ன, இன்னைக்கு தேவையில்லைன்னா அவள் தான் செத்து போச்சா முடிஞ்சு போச்சு.
ஆ அதை சொல்லுமா, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஆ ஆ மூத்தவரே மூத்தவரே மூத்தவரே.
ஆ சுயநலமான உலகங்க, சுயநலத்துக்கு சுயநலத்துக்கு சுயநலமான உலகம்.
ஆ அதைத்தான் நான் சொல்ல வரேன். ஆ அதெல்லாம் இல்லை, அது நான் ஒரு வகையில் ஒரு மகேந்திரனை பாராட்ட தான் வேணும். இப்போவாது அவருக்கு நல்ல புத்தி வந்துச்சு, நல்ல முறையில் ஆளை விடுங்கடா சாமின்னு போனாரு.
ஏதோ பேட்டி கொடுத்துருக்காரு போல இருக்குது
யாரு மகேந்திரனா?
மகேந்திரன் மாமா.
எதுல
சரி, அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன் இப்போ.
நான் அனுப்பிச்சி விடுங்க, பார்க்குறேன் கண்டிப்பாக.
ஆ
கொடுங்க கொடுங்க பார்ப்போம். சரி பாருங்க, எதா இருந்தாலும் கலந்து பேசி எதாவது செய்வாங்க.
சரிங்க, மகிழ்ச்சி.
யாரும் அவங்க விஷயம் தனித்தனி முடிவாக எடுக்காதீங்க, அது நல்லா இருக்காது.
கண்டிப்பா கண்டிப்பா கட்டாயமா கட்டாயமா உங்களுக்கு அழைப்பு கொடுக்குறேன்.
நம்மளா பேசி என்ன முடிவு எடுத்தாலும் சரி நான் கட்டுப்படுறேன்.
ஏதாவது ஒன்று யோசிச்சு நம்ம முடிவு எடுப்போம் கண்டிப்பா.
சரி, சிறப்பு, நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள். நன்றிங்க, நன்றி.
ஹலோ. ஆ கேட்டையா, முழுசாக கேட்டேன். ம்
என்ன சொல்றாரு?
என்ன சொல்கிறாரு? உண்மையை சொல்கிறாரு.
அதாவது அதுல முழுக்க முழுக்க நான் நினைக்கிறது எல்லாமே அவர் சொல்லியிருக்காரு.
ஆ
நீங்க நினைக்கிறது சொல்லியிருக்காரு. என்னன்னா, நிறைய பேர் வெளியில போனாங்க, அவரை வந்து ஒரு மரியாதை இல்லாம பேசினாங்க.
ம் ஆ
பாடனாரு பாடனாரு பெரிய ஜாம்பன் இது மாதிரி பேசுறாரு, அது மாதிரி பேசுறாரு, ஒரு மாதிரி நையாண்டி அண்ணனை கலாய்க்கிறது தான் ரொம்ப பேசிட்டாங்க. ஆனா இவர் எந்த விதத்துக்குமே
இல்லை, அதெல்லாம் அண்ணன்ற வார்த்தைக்கு மறு பேச்சு பேசல.
கரெக்டா பேசினாரு. அவரை பத்தி குறையன்னு சொல்லல.
ம்
அதாவது நடக்கக்கூடிய விஷயம் சொல்ற, அவர் ஆரம்பத்தில் சொன்னதுதான் இங்க நடக்குது தாம்பரத்துல.
ஆ இல்லை உண்மைதான் அவரு.
என்னன்னா அவர் சொல்றது எல்லாமே நடக்குதுன்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஆ
அண்ணன் கட்டமைப்பை பத்தி அவர் சொல்றாரு, நடக்கக்கூடிய சம்பவம் சொல்றாரு.
ம் இல்லை, அது சாத்தியம் இல்லாத தானே. நம்ம நம்ம நமக்குள்ளே பேசிக்கிறோம், அதை அவர் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு.
ஆ
கட்டமைப்பு சாத்தியம் இல்லாதது நீங்கள் நானும் பேசுகிறோம், இங்கே பல பேர் பேசுகிறாங்க, எல்லாருமே அதுதான் பேசுகிறாங்க.
ஆ அண்ணன் பேசுறதுக்கு அண்ணன் கிட்ட பேசுறதுக்கு ஆறு மாசமா டைம் கேட்கிறாருன்னா அப்ப அவருக்கு எவ்வளவு பெரிய வழி இருக்கும்.
ஆ அது அவ்வளோ நெருக்கமாக இருந்தாது.
ஆ
ஆ அதான் சொல்றேன், அது உண்மை தானே. அங்கே இருக்கிற அந்த ஒரு மூ மூணு பேர் நாலு பேர் தான் கொஞ்சம் ஒரு சில வேலைகளை பண்ணுறாங்க. இந்த கதிர் ராஜேந்திரன், அன்பு தென்னரசு.
இருக்காங்க, பத்து பேர் இருக்கிறாங்க, ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க.
ம்
நான் என்ன சொல்றேன், ஒரு பத்து பேர் வச்சுக்கோங்க. ஆனா அங்கங்க நடக்கிற பிரச்சனை அங்க ஊருக்கு அண்ணன் கூட்ட பேச நானும் சொல்றேங்க.
ம் இல்லை, அதான் சொல்கிறேன்ல, இந்த பத்து அவங்க சொல்கிறாங்கல்ல குறை அந்த மற்ற ஆளுங்க மேலே. சரி நீ உட்காரு, அவனை வர சொல்லு, நேரம் வச்சு பேசிடுவோம்.
ஆ ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் என்னதான் என்ன இப்ப பிரச்சனை?
ஆ ஆ
சரிப்பா பண்ணுங்கப்பா, நான் சொல்றேன் அண்ணன் சொல்ல பண்ணுங்கப்பா.
ம் என்னப்பா அவன் மேலே அவ்வளோ குற்றச்சாட்டு வருது, உன்னை நம்பி ஒப்படைச்சே கட்சியை என்னப்பா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு பேசினா தெரிஞ்சிடும்ல.
என்னப்பா என்ன? ஆ
ஆ நேற்று நான் அவ்வளோ சொல்கிறேன், நீ சொன்ன மாதிரி தான் ஒரு வார்த்தை பேசலையே, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுப்பா கட்சி தோன்றதில்ல அப்படின்னு சொல்லி கேட்கல யாருமே. எப்படி கேட்பாங்க? இப்போ அவர் சொல்கிறத மட்டும் கேட்குறாங்கன்னா நாகநாதன் சொல்கிறத மட்டும் தான் கேட்குறாங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் இவர் மகேந்திரன் மேலே நிறையா இடத்துல பார்த்துருக்கேன், அந்த யாரையுமே இவரால் யாரையுமே வெளியே வெளியேற்றுனதே கிடையாது.
ஏன்னா அவரு
சத்தம் போடுவாப்புல, க கண்டித்து விட்டு போயிடுவாப்புல.
ஆமா ஆமா ஆமா
அதான் அது அது நான் பார்த்துருக்கேன். சரி சரி அதெல்லாம் உழைச்சிருக்காப்பா கட்சிக்கு, அவனை எப்படி வெளியேற்றுறது அப்படி தான் பேசுவாப்புல. பேசுவோம் பேசுவோம்னுவாப்புல, பேசுவோம் பேசி தீர்த்துக்குருவோம் அப்படின்னுவாப்புல. இந்த முருகனை நீ எனக்கு ஒரு பிரச்சனையை சொல்லி வரும்போது ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு ரெண்டு பேர்த்தையும் நேராக கட்டி பிடிங்க, கையை கொடுங்க பிரச்சனையை அப்படி அப்படி சொல்ல அப்படிலாம் செஞ்ச ஆள் தானே மகேந்திரன்.
ஆமா ஆமா
ஆ நம்ம நேரடி சாட்சி இருக்கோமே.
இல்லப்பா, நானும் சொல்றேன், உன்னை மூத்த மூத்த ஊத்துனியப்பா, நீயே இப்ப கண்டுக்காம இருக்கியே.
ஆ ஆ நாகநாதன் நாகநாதன் நாகநாதனுக்குலாம் எவ்வளோ செஞ்சிருப்பாரு.
உனக்கு யார் வெளியே பண்ணா அவ்வளோ, உனக்கு யார் வெளியே பண்ணா? ஆ இல்லைங்க, அவரை பொறுத்த வரைக்கும் எவன் போனா என்ன, நான் இருக்கணும்.
ஆ ஆ அவரே கேட்டாரு சீமானை வாசல் வாயை விட்டு, உன் கூட இருக்கவன்லாம் போயிட்டா நீ எப்போ போக போறேன்னு கேட்டாரு.
அது அது சும்மா கேட்பாரு அவரு. அதாவது பலன் கேட்டாரு, என் கூடயே தான் இருக்கிறாங்க அப்படின்னு கலாய்ச்சாரு.
அதான் ம்
சும்மா ஊருக்கு முன்னாடி கலாய்க்கிறது
ம் ம்
அப்படின்னு கேட்டது. நான் பார்த்தேன், முழுசா பார்த்தேன். அவரு நடக்கக்கூடிய சொன்னாரு, நடக்கக்கூடிய விஷயம் சொல்றாரு, யதார்த்தத்தை பேசுறாரு.
நானும் முழுசா பார்த்தேன் முழுசா பார்த்தேன். குற்றம் குறை சொல்லலாம், திருத்திக்கிறது தான் சொல்றாரு, திருத்துற மாதிரி தான் சொல்றாரு, குற்றம் குறைன்னு சொல்லல.
நான் வந்து இந்த கட்சி போறேன் அந்த கட்சி போறேன்னு சொல்ல, நடக்கிறத சொல்றேன்.
ம்
என் மனநிலை எப்படின்னா மாறணும். அதே மாதிரி அவர் சொல்ற ஒரு விஷயம் பார்த்தீங்களா, நான் வெளியேறிட்டேன்னு சொன்ன உடனே சரி நெருக்கமான தம்பிங்க என்ன காரணத்துக்காக போனோன்னு தெரியல, அது பேசுவோம் அப்படின்னா முடிச்சிருக்கோம்.
ம் ஆ ஆ ம் ம் ம்
அண்ணன் வந்து ஆமாங்க நம்ம என்ன காரணத்துக்கு வெளியே போனோம்னு தெரியல, அதை பத்தி பேசுவாங்க அப்படின்னு முடிச்சிருக்கோம். அவர் தேவை முடிஞ்சு போச்சு போயிட்டாரு அப்படின்னும் அப்போ
அப்படி அவர் பேசக்கூடாதுல்ல, இவர் பேசுறது தப்பு தானே.
ஏன்னா இவர் செத்து போய் வருத்தாரா?
ஆ சீமானை வந்து அந்த மாதிரி பேசக்கூடாதுல்ல தம்பி. நல்லா அதான் அந்த மாதிரி சொல்லியிருந்தா கூட உண்மையிலே ஓடி போய் பார்த்துருப்பேன்றாப்லையே.
நைட்டு தூங்கி மட்டும் பார்ப்பேன்.
ஆ
நைட்ல எனக்கு தூக்கம் வந்திருக்காதுங்க, நான் என் மனசு உறுத்தி இருக்கும்.
ஆ அதான் உண்மையை சொல்கிறாப்புல இல்லை, அதான் உண்மை அதானே.
அப்புறம் அவன் தேவை முடிஞ்சிருச்சுன்னா எனக்கு என்னங்க தேவை இருக்கு? எனக்கு எல்லாம் என் தேவைக்கு எல்லாமே எனக்கே இருக்கு.
இவர் இந்த மாதிரி பேசி பேசி தான் நிறைய பேர்த்த வெளியேற்றி விட்டேன். ஆமா சரி, ஏதோ மனசு தாவா இருக்கும் சரி பண்ணி போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவனை கூட இவர் பேசியே வெளியே அனுப்பி விட்டுரு.
விஜய் கணேஷ் மட்டும் அனுப்புனேன் அந்த பதிவை.
ஆ
விஜய் கணேஷ் அனுப்பியிருக்கேன்.
யாருக்கு?
விஜய் கணேஷ் விஜய் கணேஷ்
விஜய கணேஷா?
சார் அவரு பார்த்து இல்லைங்க, ஒருத்தன் வெளியில போறாருன்னு நம்ம ஆளுக்கு கேள்விப்படுறோம்.
ம்
என்ன காரணத்துக்கு போனாங்களோ தெரியல. போன சொல்றத சொல்றாரு, கௌரவமா சொல்றாரு.
ம் ம்
எனக்கு வெளியில போறன்ற அவசியமும் இல்லை, எனக்கு அந்த எண்ணமும் இல்லை, சுத்தி அந்த சூழ்நிலைன்னு சொல்றாரு. சரிங்க, அதுதான் வெயிட் பண்ண நான். சரி, சந்திப்போம்.
சரி, அதான் நான் முடிச்ச உடனே பேசுறது தான் பேசுவேன்.
சரிங்க, மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
சரி, சந்திப்போம். எதாக இருந்தாலும் நல்ல முடிவாக எடுப்போம். வாரத்தை அறிவிப்பெல்லாம் வாரத்துக்கு அப்புறமா நம்ம ஒரு முடிவு எடுப்போம்.
கண்டிப்பா கட்டாயமா கட்டாயமா.
சரி, நன்றி நன்றி நன்றி.
நல்லது.
இரவு வணக்கம்.